கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 3வது அதிகாரம் 21வது வசனம். 1 Peter chapter 3 verse 21. அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. அந்த நோவாவினுடைய காலத்துல கீழ்ப்படியாமல் போனவர்களை சொல்லிட்டு இங்க என்ன சொல்றாரு? அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது. அதாவது நம்ம பாவத்துல இருந்தோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து நம் விசுவாசத்தை அவர் மேல் வைத்து நாம் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பண்ணும்போது என்ன ஆகுது? அது மாம்ச அழுக்க மட்டும் நீக்காம தேவனை பற்றும் நல் மனசாட்சியினுடைய உடன்படிக்கையாய் இருக்கிறது. அதன் மூலமாய் அது என்ன பண்ணுதுன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால நம்மளை ரட்சிக்கிறதுன்னு. அதாவது தண்ணீர் வரும்போது எப்படி நோவாவும் அவனுடைய புதல்வரும் அவனுடைய மனைவி அவங்களுடைய மனைவிகளும் சேர்த்து மொத்தம் 8 பேரை அது ரட்சிக்க கூடியதா இருந்தது, மற்றவர்களை அழிச்சது. அதுபோல என்னன்னா நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது அது மாம்ச பிரகாரமா இல்லாதபடி ஆவிக்குரிய பிரகாரமா இருக்கிறது என்பதை அதாவது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஞானஸ்நானம் உங்களை ரட்சிப்பதில்லை, நீங்க ரட்சிக்கப்பட்டதுனால ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க. மார்க் 16வது அதிகாரம் 16வது வசனத்துல என்ன சொல்லுது? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று. அப்ப இந்த ஞானஸ்நானம் என்பது மாம்ச பிரகாரமான காரியம் அல்ல, ஆவிக்குரிய பிரகாரமான காரியம் என்று. இதை ரோமர் 6வது அதிகாரம் 3-4 பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? என்ன, நம்ம என்ன பண்றோம்? பாவத்துக்கு மரித்தவர்களாகி நீதிக்கு பிழைத்தவங்களா மாறிடுறோம். அதன் மூலமாய் நாம் இயேசு கிறிஸ்துவுடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக மாறிவிடுகிறோம். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதும்போது என்ன சொல்லி எழுதுறாருன்னா, தீத்து 3வது அதிகாரம் 5வது வசனத்துல, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கியதினாலும் நம்மை ரட்சித்தார். அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? நம்முடைய காரியம் இல்ல, நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தின் மூலமாய் நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்பது. இத எபிரேயர் 10வது அதிகாரம் 22வது வசனத்துல சொல்லும்போது, துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். அப்ப என்னன்னா, இங்க வந்து என்ன சொல்றாரு, இந்த ஒப்பனையான ஞானஸ்நானம் என்ன பண்ணுது, நம்மளை தேவனை பற்ற நல் மனசாட்சியினுடைய உடன்படிக்கையா இருக்குது. அது என்ன பண்ணுது, இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதனால நம்மளை ரட்சிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று. இன்றைக்கு இந்த வசனம் நமக்கு எப்படி நம்ம அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? நன்றாக சிந்தித்து பாருங்க. நீங்க தேவன் பேர்ல விசுவாசம் வைத்து அவருடைய உடன்படிக்கையை கை கொள்ளக்கூடியதா நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய வைத்திருக்க விசுவாசம் நம்மளை ரட்சித்ததுன்னா, நீங்க அதற்கு கீழ்ப்படிந்து நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று தேவனோடு இசைந்து வாழுகிறீர்களா? நன்றாக சிந்தித்து பாருங்க. ஏன்னா விசுவாசிக்கிறவர்களுக்கு அது ரட்சிப்பை கொடுத்தது, விசுவாசியாதவர்களுக்கு அழிவை கொடுத்தது. நம்ம நோவாவினுடைய கதையை சொல்லி தான் சொல்றாரு இங்க பேதுரு. அப்போ ஒருத்தருக்கு வந்து ரட்சிப்பா வருகிறது, இன்னொருத்தருக்கு அழிவா போகுது. இப்போ உங்களுக்கு ரட்சிப்பாக இருக்கிறதா இல்ல அழிவா இருக்கிறதா? இருதயத்துல விசுவாசிச்சு துர்மனசாட்சி நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சுத்த இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் மாறும்போது நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று தேவனுக்கென்று வாழுகிறீர்கள், அது ரட்சிக்கிறது. ஆனா அப்படி இல்லாதவங்களுக்கு அது அழிவுல கொண்டு போய் விட்டுருது. நம்ம முன்னாடி இருக்கிற சாய்ஸ் ரெண்டு தான். ஒண்ணு, நீங்க ஆண்டவரை விசுவாசித்து ஞானஸ்தானத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்க ரட்சிக்கப்படலாம். இல்ல நீங்க அதை விசுவாசியாம கீழ்ப்படியாதவர்களாய் போய் நீங்கள் துர்மனச்சாட்சி உள்ளவர்களாய் நீங்கள் ரட்சிப்பை இழக்கக்கூடியவங்களா மாற முடியும். ரெண்டுல ஒண்ணுதான். எய்தர் கருப்பு இல்ல வெள்ளை தான், கிரேயே கிடையாது. நீங்க யாரு? ஒருவேளை உங்களால முழு மனசோட நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க முடியலன்னு இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் ஞானஸ்நானம் பெற்று நல்ல சுத்த இருதயம் உள்ளவனாய் நல் மனசாட்சி உள்ளவனாய் உமக்கென்று வாழுவேன் என்று நீங்க ஒப்பு கொடுங்க. அப்பொழுது தேவனுடைய கிருபையும் தேவனுடைய ஈவையும் பார்ப்பீர்கள். நல்ல ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே நல் மனசாட்சி உள்ளவர்களாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினுடைய கீழ்ப்படிந்தவர்களாய் ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டவர்களாய் உம்மோடு வாழ்வர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.